புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வங்கக்கடலில் நகர்ந்து வரும் டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இரவு முதல் தொடர்ந்து மழை பெய்து வந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளதாலும் தொழிற்சாலைகளில் இரவு பணியினை ரத்து செய்துள்ள காரணத்தினாலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கியுள்ளது. மேலும் நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் வெளியே வர முடியாத நிலை பல இடங்களில் ஏற்பட்டுள்ளது. கடந்த பெஞ்சல் புயலால் புதுச்சேரி மாவட்டத்தில் மிகப்பெரிய பாதிப்பு உருவாகிய காலத்தில் அரசு நிர்வாகம் அலட்சியமாக இருந்ததை நினைவு கூர்ந்து இந்த புயல் காலத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தீவிர கண்காணிப்பில் இருப்பதாகவும் முன்னூற்று பன்னிரண்டு நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் எழுபது தாழ்வான பகுதிகள் அடையாளம் கண்டு செயல்படுவதாகவும் பத்தொன்பது குழுக்கள் அமைத்து இறக்கி விடப்பட்டு உள்ளதாகவும் கூறியுள்ளதோடு பாதிக்கப்பட்ட இடங்களை நேரில் சென்று ஆய்வு செய்து வருவதை வரவேற்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அதே நேரத்தில் புதுச்சேரியில் அளவிற்கு அதிகமான ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பணியில் இருக்கும் நிலையில் அவர்களில் சிலரை குறிப்பாக வருவாய், பொதுப்பணி, உள்ளாட்சி, மீன்வளம், சுகாதாரம் போன்ற துறைகளில் செயலாளர்களை நேரடியாக களத்தில் இறக்கி பணி செய்ய இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரி அமைச்சர் செயலாற்ற வேண்டும். முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உணவு அளிப்பது மட்டுமன்றி வீட்டில் உணவு சமைக்க முடியாமல் முடங்கி கிடக்கும் மக்களுக்கு உணவு வழங்க வேண்டும். புதுச்சேரி அரசு வழங்க வேண்டிய நிலுவை அரிசியினை உடனடியாக வழங்க வேண்டியதுடன் மளிகை தொகுப்பும் வழங்க வேண்டும். குடியிருப்புகளில் நீர் தேங்காமல் உடனடியாக வெளியேற்ற வேண்டும். குடிநீரில் சாக்கடை நீர் கலக்காமல் எச்சரிக்கையாக தரமான குடிநீர் கிடைக்க அரசு உறுதி செய்ய வேண்டும். நோய் தொற்று பரவாமல் சுகாதாரத்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கேட்டுக் கொண்டுள்ளார்.